பிரியங்கா அவர்கள் ஒரு சில காரணத்தினால சீரியல விட்டு விலகிட்டாங்க இவங்க விட்டு போனாங்களோ இருந்தே சீரியலோட டிஆர்பி படிப்படியா தொடங்கி ரொம்பவே மோசமான டிஆர்பியா தான் எடுத்துட்டு வருது இதோட விளைவு அடுத்த ஒரு சில வாரத்தோட இந்த சீரியல் சொல்லியிருக்காங்க இது பல ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல ராம் கேரக்டர்ல ஹீரோவா நடிச்சிட்டு வர நடிகர் ஜோ அவர்கள் எனக்கு இந்த சீதாராமன் சீரியல் மிகப்பெரிய பிரேக் த்ரோவா கொடுத்திருக்கும்னு நினைச்சேன் அதே மாதிரியே ஸ்டார்டிங்ல பிரியங்கா இருக்க வரைக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து எங்க சீரியல் ரொம்பவே சூப்பரா கொண்டாடினாங்க ஆனா எப்போ அவங்க சீரியலை விட்டு போனாங்களோ அதுல இருந்து எங்க சீரியலோட ரெஸ்பான்ஸ் கம்மியாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு என்னதான் இப்ப வந்திருக்க நடிகை ஸ்ரீ பிரியங்கா நல்லா நடிச்சாலும் அவங்கள ரசிகர்கள் பெருசா ஏத்துக்க மாட்டேன்றாங்க இதனால டிஆர்பி ரொம்பவே மோசமாகிடுச்சு அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து சில புது சீரியல்களும் வரப்போகுது இதனால ஆல்ரெடி போயிட்டு இருக்க சீரியலா அவசர அவசரமா முடிச்சிட்டு வராங்க அதுல இப்ப எங்க சீரியல முடிய போகுது இத நிஜமாவே ஏத்துக்க முடியல இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்தா எங்க சீரியலும் நல்லா போகும் ஆனா எங்களுக்கு இப்ப கொடுத்து வைக்கல அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு பார்த்துட்டு இருக்க நீங்க சீதாராமன் சீரியல் முடிய போறத பத்தியும் நடிகர் ஜோ சொல்லிருக்க இந்த விஷயத்த பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க